கல் ஒளிஞ்சிருக்கே இது ரிச்சீன் தோசை இருந்து எஸ்கேப் ஆயிடலாம் ஆமா இப்போதான் வீட்டுக்கு வந்தேன் தண்டா என்னம்மா டிஃபனு இப்ளிங் ஆ பூரி ஆ சப்பாத்தி ஓ உப்புமா ஏய் எல்லாம் சொன்னியே வாயிலிருந்து தோசை மட்டும் வர மாட்டேங்கிது தோசை கல்லு உடைஞ்சிடுச்சுமா தோசை கல்லு உடைஞ்சிடுச்சு இந்த மாதிரி நீ சொல்லுவன்னு தெரியும் அதற்காகத்தான் இது பூத் காஸ்ட் ஐன் தோசை கல்லு தோசை சைக்கோ